சேலம் சதாசிவபுரத்தில் செல்வகருமாரியம்மன், அய்யனார், பொன்னியம்மன் மற்றும் கருப்பனார் கோயில் உள்ளது. கோயிலின் தேர் 10 லட்சம் ரூபாய் மதிப்பில் சீரமைக்கப்பட்டு தேர் வெள்ளோட்டம் நடைபெறுவதாக இருந்தது. கோயில் திருவிழா கணக்கு தொடர்பாக எழுந்த பிரச்சினை காரணமாக தலைவாசல் தாசில்தார் பாலாஜி தலைமையிலான வருவாய்த்துறையினர் கோயில் முக்கியஸ்தர்களுக்கு தேரை நடத்தக்கூடாது என அறிவுறுத்தினர். தேருக்கு தேவையான பூஜை பொருட்களுடன் அம்மன் அலங்கரிக்கப்பட்ட நிலையில் தேர் வெள்ளோட்டம் நிறுத்தப்பட்டது. பொதுமக்கள் கோயில் வளாகத்தில் கூடி தேரை உடனே வெள்ளோட்டம் விட வேண்டும் என வலியுறுத்தினர். அசம்பாவிதத்தை தவிர்க்கும் வகையில் போலீசார் குவிக்கப்பட்டனர்.
இது வந்து இப்போ தேர் வந்துங்க ரெண்டு தேருக்கும் 10 லட்ச ரூபா முதலீடு போட்டு இரும்பு சக்கரம் போட்டு வெள்ளோட்டம் ஓட்டுறதுக்கு ரெடி பண்ணோம். வேல்முருகன் என்பவர் நோட்டீஸ் அனுப்புகிறாரு, ஸ்டேஷனுக்கு போய் கேஸ் கொடுக்குறாரு, தாசில்தார்கிட்ட போய் பெட்டிஷன் கொடுக்குறாரு, ஆர்டிஓக்கிட்ட போய் பெட்டிஷன் கொடுக்குறாரு. ரமேஷும் வேல்முருகனும் ரெண்டு பேரும் வந்து நோட்டீஸ் அனுப்பி ஸ்டேஷனில் கேஸ் கொடுத்து இந்த தேர் விழாவே ரத்து பண்ணி வச்சுட்டாங்க. தாசில்தாரும் இன்ன வரைக்கும் வந்து தேரை நிறுத்துன்னு தான் சொன்னாங்க வந்து கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்தலை, ஊர் மக்களை கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்தலை. அங்கே கடைக்காரங்க போய் பேச்சுவார்த்தை நடத்தும் போது உங்களெல்லாம் நான் வந்து தேர் இழுக்கிறதுக்கு நீ இழுத்தீங்கன்னா நான் உள்ளார வச்சு விடுவேன் அப்படின்னு சொன்னதால் தேர் இழுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி கையெழுத்து வாங்கிட்டு வெறும் ஆளாக அனுப்பிச்சி விட்டாங்க. ஊர் மக்கள் நாங்களாம் சேர்ந்து தேர் இழுக்கும்போது எல்லாருமே வந்து தாசில்தார், ஆர்டிஓ, டிஎஸ்பி இவங்க அத்தனை பேருமே தேர் ஓட்டக்கூடாதுன்னு வந்து தடுத்துட்டாங்க.
எல்லாத்துக்குமே இந்த கோயில் சொந்தம் தான் எங்களுக்கு. எல்லாத்துக்குமே எல்லாருமே வரி கொடுத்துருக்கோம். ஊர் மக்கள் எல்லாருமே வரி கொடுத்துருக்கோம். ரெண்டு பேர்த்தால இந்த தேர் நிற்கிது. 14 வருஷம் ஆயிடுச்சு தேர் போட்டு எங்கள் ஊரில். இதனால் பல மக்கள் பாதிச்சு சின்ன பசங்களாம் கூட இறந்துருக்காங்க. சாமி பொறுக்காத இறந்துருக்காங்க. அதனால் நாங்கள் வந்து பொம்பளைங்களாம் சேர்ந்து நாங்கள் இழுக்கிறோம்னு இன்னைக்கு வந்தோம். கோரிச்சதை நிறுத்தக்கூடாதுன்னு வந்தோம். அதையும் எல்லாருமே அதிகாரிங்க வந்து தடுத்துட்டாங்க.